ஐயா ஓபிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதற்கு போராடி கொண்டிருக்கின்ற போராளி ஐயா அவர்களுக்கு இந்த.
கொஞ்சம் பேக் ஹெல்ப் பண்ணுங்க. கரெக்டாக வருது.
இன்றைய தினம் இந்தியாவோடு ஒரு வலிமையான பாரதத்தை உருவாக்குகின்ற பணியிலே வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டிய ஓமந்தூராருடைய ஆபரேஷன் போலோ என்கிற அந்த நிகழ்வை ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலே இந்த நினைவு நாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்தியாவிலே எண்ணற்ற தலைவர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். அந்த வரலாற்று சிறப்புமிக்க தலைவர்களிலே ஓமந்தூரார் குறிப்பிடத்தக்க வகையிலே இந்த நிகழ்வை நிகழ்த்தி காட்டியதன் மூலம் வரலாற்றிலே நீங்காத ஒரு இடத்தை பெற்றிருக்கின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் ஹைதராபாத் நிசாம் இந்தியாவோடு இணைவதை முரண்டு பிடித்து கொண்டு வந்த அந்த நேரத்திலே நமக்காக இந்தியா ஒரு வலிமையான ஒரு நாடாக எதிர்காலத்திலே இருக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கோடு செயல்பட்ட அந்த ஓமந்தூரார் நிசாமனுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து கொண்டு வந்தார். அந்த கண்காணிப்பின் அடிப்படையிலே தான் ஆபரேஷன் போலோ என்கிற நிகழ்வு நடைபெற்றதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தி மவுண்ட் பேட்டன் பிரபு நிசாமோடு பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார். பாரத பிரதமர் அன்றைய தினம் நேரு அவர்கள் பிரதமராக இருந்தபோது உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் பட்டேல் அவர்கள் இந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பேற்று கண்காணித்து கொண்டிருந்த ஓமந்தூராரோடு நாள்தோறும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அண்டை மாநிலமான சென்னை மாகாணத்திலே இருந்து வருகின்ற தகவல்களை மிக சிறப்பாக எடுத்துக்கொண்டு அதை ஆபரேஷன் போலோ என்கிற நிகழ்வுக்கு காரணமாக அமைந்தார் என்று சொன்னால் அது வரலாற்றிலே மறைக்கப்பட்டிருக்கிறது ஓமாந்தூராரினுடைய பங்கு என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பங்களிப்பு மறந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் இன்றைய தினம் ஓப்பா ஓமந்தூராருடைய நினைவாக நடத்தப்படுகின்ற ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளை இதை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த நிகழ்வு பல்வேறு வகையிலே இந்தியாவினுடைய இராணுவத்தை பயன்படுத்தி நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்த போதெல்லாம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியவர், சமரச பேச்சுக்கு முக்கியத்துவம் வழங்கி நடத்தியவர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஆனால் எந்த வகையிலும் இந்தியாவோடு இணைகின்ற பேச்சு இல்லை என்கிற வகையிலே செயல்பட்டவர் நிசாம். காரணம், இந்துக்கள் பெருமளவிலே அலைக்கழிக்கப்பட்டது மட்டுமல்ல, பல இன்னல்களுக்கு ஆளாகின்றார்கள். இந்த இன்னல்களால் சென்னை மாகாணத்திலே தஞ்சம் புகுந்த பல இந்துக்களை காக்கின்ற பொறுப்பு ஓமாந்தூராருக்கு ஏற்பட்டுவிட்டது. அதற்காக அவர் அந்த நிகழ்வுகளை கவனித்து இந்த ஆபரேஷன் போலோவுக்கு தயார்படுத்தினார். அதற்காக பல முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அன்றைய தினம் சென்னை மாகாண பிரதமராக இருந்த ஓமந்தூராரும் மத்திய மாகாண முதல்வர்களும் மும்பை மாகாண முதல்வரும் இணைந்து மூவரும் சேர்ந்து மத்திய அரசினுடைய ஆலோசனையின் அடிப்படையில் மூன்று பகுதியிலிருந்து ஹைதராபாத்தை தாக்குவதற்கான சூழல் உருவாகின்ற சூழ்நிலையை, ஹைதராபாத்துக்குள்ளே செல்லக்கூடிய வழிகளை எல்லாம் ஆய்வு செய்து அன்றைய தினம் தகவலை தந்தவர் ஓமந்தூரார். இந்த நிகழ்வு பின்னர் தனிப்பட்ட முறையிலே இந்த தமிழக சென்னை மாகாண மக்களையும் இந்துக்களையும் காக்கின்ற பொறுப்பை எடுத்துக்கொண்டிருந்த ஓமந்தூரார் இராணுவத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் அல்லது இராணுவம் ஒத்துழைக்காத நேரத்திலும் கூட கோவையிலே திரு நடராஜன் என்பவரை கொண்டு வெடிமருந்து தயாரித்து பாதுகாப்பை வழங்கி இன்றைய தினம் ஹைதராபாத் மீண்டும் ஒரு பாகிஸ்தானாக மாறாத அளவிலே நமது இந்தியாவோடு இணைவதற்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்தார் ஓமந்தூரார். அது நடந்த நிகழ்வு தினம்தான் இன்றைய தினம், அதாவது செப்டம்பர் பதினேழு. இந்த செப்டம்பர் பதினேழிலே அன்றைய தினம் நடைபெற்ற இந்த நிகழ்வை தான் நாங்கள் மக்கள் மத்தியிலே மறைக்கப்பட்ட உண்மைகளை, மறைக்கப்பட்ட செய்திகளை கொண்டு சேர்க்கும் விதமாக இந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே சார், இப்போ இந்த நிகழ்வு, இந்த ஹைதராபாத் இன்டகிரேஷன் டே, இது வந்து பாட புத்தகங்கள்ல ஏதாவது இருக்கா? மாணவர்கள்லாம் தெரியுமா? இப்படி ஓபிஆர் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு வரலாறு வந்து ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க.
குறிப்பாக ஓபிஆர் உடைய வரலாறே மறைக்கப்பட்ட ஒரு வரலாறாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவரது ஆட்சியிலே நடைபெற்ற நிகழ்வுகளெல்லாம் பாட புத்தகங்களிலே கொண்டு வர வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த வரலாற்று தலைவனுடைய வரலாற்றை மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் பாட நூல்களிலே இதை சேர்க்க வேண்டும், அவரது வாழ்க்கை குறிப்பை சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வுகள் நிச்சயமாக எதிர்காலத்திலே நல்ல பல நிகழ்வுகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை நான் உங்களது ஒரு கோரிக்கையை வலியுறுத்த விரும்புகிறேன். அதாவது நாங்கள் கடந்த ஓராண்டு காலமாக ஓபிஆருக்கு பாரத ரத்னா என்கிற விருதை வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து வருகிறோம். அதற்கு காரணம், கடந்த பல ஆண்டுகளாக, ஏன் கடந்த எழுபத்தி எழுபது ஆண்டுகளாக இந்த பாரத ரத்னா என்கிற இந்த கோரிக்கை பல இடங்களிலே பல தலைவர்களுக்கு வழங்கி இருக்க வேண்டும். ஆண்டுதோறும் மூன்று பாரத ரத்னாக்கள் வழங்குகின்ற முறை வழக்கத்திலே இருக்கிறது. ஆனால் பல நேரங்களிலே இன்றைய தினம் குறைந்து வந்து ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு ஐம்பது பேருக்கு தான் இது வரலும் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்திலே நாங்கள் கோரி கோரிக்கை வைக்கின்றோம். பாரத் ரத்னா என்கிற விருது மிகப்பெரிய சாதனையை படைத்த, அதாவது வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிலே இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டுக்காக தன்னை முழுமையாக வரலாற்றோடு இணைத்து கொண்டிருக்கின்ற ஓமந்தூராருக்கு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அன்னாருக்கு புதிய பாராளுமன்ற அலுவலகத்திலே சிலை வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு அவருக்கு திருவுருவ படத்தையும் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இணைத்து இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். அதற்காக இந்த இன்றைய பாரத அரசு, பாரத பிரதமர் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்து நிறைவேற்றி தர வேண்டும் என ஓபிஆர் நினைவு தொண்டு அறக்கட்டளையின் சார்பிலும் ஓபிஆருடைய தொண்டர்களாக இந்த நல்ல ஒழுக்கமான நேர்மையான அரசியலை விரும்புகின்ற அனைத்து மக்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். விரைவில் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை கனிவோடு பரிசீலனை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பாரத நாளுமே எம்ஜிஆர் அவர்களே தான் அவர்தான் வாங்கினார். அதுக்கப்புறம் முதல்வர்கள்லேருந்து வேறு யாரும் வாங்கல. அதுக்கப்புறம் நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க.
இந்தியா சுதந்திரம் அடையும் போது முக்கிய தலைவர்களில், அதாவது ஒரு ஐந்து ஐந்து பேரில் முக்கிய ஒருவராக திகழ்ந்தவர் ஓமந்தூரார். அம்பேத்கர் அவர்கள் சட்டங்களை இயற்றுவதற்கு இவருடைய நடைமுறையை பார்த்து தான் நிறைய தீமைகளை ஒழித்து ஊழலற்ற ஒரு ஆட்சியை, அதாவது தென் தென்னிந்தியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆந்திரா, தெலுங்கானா எல்லா மாநிலமும் உள்ளடக்கிய ஒரு மாகாணத்தை முதன் முதலாக ஆண்டவர் ஓமந்தூரார். ஓமந்தூரார் தோட்டம்னு இருக்குது. ஆனால் அவருக்கு ஒரு சிலை இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த ஒரு மூலையிலையுமே ஒரு சிலை இல்லை. அது ரொம்ப நாளாக இந்த தமிழகத்திலையும் மத்திய அரசாங்கத்திலையும் கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. ஒரு சிலையை கூட இது வரைக்கும் அமர்த்தி அமர்த்தி கொடுக்காம இது அவரை அவருடைய புகழையும் அவருடைய செயல்பாடுகளையும் இரட்டிப்பு செய்து கொண்டிருக்காரு. என்ன காரணம்னு தெரியல. அவர் வந்து மதம், மொழி, இனம் வேறுபாடின்றி உழைத்தவர் இந்த நாட்டுக்காக. ஆனால் அவரை வந்து இந்த அர தொடர்ந்து வருகின்ற அரசாங்கங்கள் புறக்கணித்து கொண்டே இருக்கிறது. ஆகையினால உடனடியாக சென்னை சென்னையிலையும் இந்தியாவிலையும் பாராளுமன்றம் அமைந்த பகுதிகளையும் அவருடைய உருவ சிலையை மட்டுமல்லாமல் அவருக்கு பாரத ரத்னா விருதை கொடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த இந்திய அரசாங்கத்தை எங்களுடைய ஓபிஆர் தொண்டு அறக்கட்டளை மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது ஒரு கேள்வி சார். ஒரு ம நடிகர் மறைந்தாலே ஒரு தெருக்களுக்கோ அல்லது சாலைகளுக்கோ பெயர் வைக்கிறாங்க. தலைவருக்கு வந்து பெயரே இல்லை, ஒரு தெரு தெரு கூட பெயர் வைக்கிறாங்க.
செய்தியாளர்கள் சொன்னது போன்று இன்றைக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலே அவருக்கு பேர், அவருக்கு நான் பேரில் நகர் வருது, தெரு வருது, ஊர் வருது. ஆனால் ஒரு மாகாணத்தை ஆண்ட தலைவர், சுதந்திரம் அடைவதற்கு உறுதுணையாக இருந்த தலைவர், இந்த நாட்டில் பல திட்டங்கள் இன்றையும் நடைமுறையில் இருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தியவர். ஆனால் அவருடைய பெயரிலே எந்த ஒரு கிராமம் கூட இல்லை, ஒரு ஊர் இல்லை, ஒரு நகர் இல்லை, பேர் இல்லை, சிலை இல்லை. அவருக்கு ஒரு விருது கொடுத்து இந்த அரசாங்கம் சிறப்பிக்கலை. இந்தியாவை கூட விடுங்க, ஆனால் நம்ம குறிப்பாக நம்ம சென்னை தமிழ்நாட்டினுடைய தமிழ் தமிழ்நாட்டை ஆண்ட பல முதல்வர்களும் அவரை புறக்கணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கின்ற முதல்வராவது அவருடைய பெருமைகளை வெளிக்கொணர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு அவர் அவருடைய பெயரிலே ஒரு நகரத்தையும் அவருக்கு ஒரு சிலையையும் அவருக்கு விருதையும் கொடுத்து சிறப்பிக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பணிவன்போடு எங்களுடைய ஓபிஆர் தொண்டு அறக்கட்டளையின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.
மகாலட்சுமி வந்து ரொம்ப பிரமாதமாக பேசுனீங்க. அது கொஞ்சம் கணீர்னு அது வந்து நான் தான் நினச்சிட்டேன், குரூப் டூலேருந்து குரூப் ஒன்றுக்கு போகிறதுக்கு ஏன் அந்த பேர் வச்சோம் அந்த ட்ரஸ்ட்டுக்கு அப்படின்னு அது ஒரு பெரிய இது இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மா மனிதரை வந்து பார்த்துக்கவே முடியாது.
சார் கொஞ்சம் ஸ்டாண்ட் எடுத்துறேன்,
அதாவது ஒரு ஒரு சின்ன உதாரணம் என்னன்னா,
கொஞ்சம் பிடிங்க, ஸ்டாண்ட் எடுத்துறேன். இல்லை இல்லை, இப்படி பிடிங்க.
அவரை பற்றி ஒரு என்கொயரி வந்து வருது. அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அவர் நடவடிக்கை வந்து பிடிக்கலன்னு சொல்லி அவர் மேலே ஒரு என்கொயரி வருது. அங்கேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஆள் அனுப்புகிறாரு. அவர் பார்க்கறதுக்கு வந்து என்னன்னா, அவ்வளோ பெரிய ஆள் வந்து அவர் வந்து ஏர்போர்ட்லேருந்து வரும்போது என்னாச்சு, என்னை வந்து பார்க்க வரலையேன்னு சொல்லி அவர் கோச்சிக்கிறார். ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டராக இருக்கார். அவர் ஏன் இவர் வந்து என்ன அவருக்கு தலகணமாக இருக்குது, பார்க்க வரலையே அப்படிங்கிற ஒரு குறை இருக்குது. அப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் அவரை பார்க்க வரல அப்படின்னு. அவர் கூப்பிடுறாரு, ஏ என்னை பற்றி விசாரிக்க வந்திருக்க, நான் வந்து உன்னை வந்து பார்த்தேன்னா உன்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி ஆகாதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்திருக்காரு. அந்த பாம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு கோயம்புத்தூரில் இந்த பண்ணிட்டு நம்ம வந்து ஆர்மி மூலிமா நம்ம வந்து அவங்கள வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்மி ரெடி பண்ணணும்னு நினச்சிட்டு அவர் அந்த அளவுக்கு சொன்னார். ஆனால் அதை விட முக்கியமாக அந்த உள் உள்கட்ட அமைப்பு இந்த விவசாயத்துக்கு பண்ணது, அதே மாதிரி இந்த கோயில் வந்து வந்து எல்லாத்தையும் அலோவ் பண்ணது, அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒன்று. அதே மாதிரி ஹரிஜனங்களுக்காக வந்து ஒரு தனி டிபார்ட்மெண்ட். இன்னொன்று என்ன, தேவதாசி முறை ஒழிப்பில் வந்து நீங்களாம் கேள்விப்பட்டீங்க, முத்துலட்சுமி ரெட்டின்னு சொல்லி அவங்க அவங்க எல்லாரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த first women doctor in Asia. அவங்களுடைய ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காலகட்டத்தில் எல்லாம் இருந்தவங்க. அந்த தேவதாசி முறையை பற்றி பேசும்போது அந்த சில்வர் டேங்க் அவர் வந்து ஒரு காங்கிரஸில் ஒரு பெரிய பேச்சாளர், அவர் ஒரு இதில் இருந்தார். அவர் அவர் தான் ரொம்ப பேச்சில் வந்து அவ்வளோ ரொம்ப வல்லமை படைத்தவர், காங்கிரஸில் இருந்தார். அப்போ வந்து சட்டசபையில் மீட்டிங் நடக்குது. தேவதாசி ஒழிப்பை பற்றி முத்துலட்சுமி ரெட்டி எழுந்து பேசுகிறாங்க, அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இல்லை ஒழிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அப்போ கேட்குறாங்க, ஏன் ஒழிக்கக்கூடாது? இல்லை இல்லை நாடு கெட்டு போயிடும், அந்த மாதிரி இருக்கும், பெண்கள்லாம் இதாகிடும்னு சொல்கிறாங்க. அப்போ சொன்னாங்க, அந்த அம்மா ஒரே வார்த்தை சொன்னாங்க, எங்களுடைய பெண்கள், ஏன்னா அவங்க வந்து தேவதாசி இதெல்லாம் நான் படிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த முத்துலட்சுமி ரெட்டியோடைய நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரியை மே மேபி நீங்கள் சேட் ஜிபிடியில் போய் நீங்களாம் இப்போலாம் யங்கர் ஜென்ரேஷன் வந்து சேட் ஜிபிடியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈவன் அதில் போ போட்டிங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரியே வந்து வந்துடும். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பெண்கள் நாங்கள் அதில் இருந்து நாங்கள் கஷ்டப்பட்டுட்டோம், அதனால் இனிமேல் உங்கள் அது நல்ல தொழில்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் பெண்களை அனுப்புங்கன்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து அது பெரிய எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ரீச் ஆச்சு. அந்த திட்டத்தை கொண்டு வந்தது நிறைவேற்றினது அவர். அதே மாதிரி பாரதியாருடைய கவிதைகளை வந்து நேஷனலைஸ் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய சின்னம், தமிழ்நாட்டுடைய சின்னத்தையே வந்து இன்னைக்கு அந்த ஆண்டாள் அந்த அந்த கோயிலுடைய ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் சிம்பலை கொண்டு வந்து அரசாங்கத்தை சின்னமாக கொண்டு வந்து அவர் தான். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போனோம். அவருடைய காலகட்டத்தில் அவ்வளோ வந்து பண்ணியிருக்காரு. அவ்வளோ குறைந்த காலகட்டம், இத்தனை ரொம்ப பெரிய படிக்காதவர். ஸோ அதனால் அவருடைய இந்த இந்த நாளில் வந்து அவரை நிச்சயமாக அவரை நினைக்கும் போதே நமக்கே வந்து ஒரு ஒரு உத்வேகம் பிறக்கும். இந்த நாள் அவரை அவரை வாழ்த்தி வணங்கி நம்ம நீங்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்க அனைவரையும் நான் வரவேற்று உங்களுக்கு நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வணக்கம்.